வணக்கம். குறிஞ்சி மலர்கள். காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடு வேரி, தேமா, மணிச்சிகை, பூங்கூழ், கூவிளம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, வெருவிலை, கருவிளம், பைனி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குருகிலை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மா, தில்லை, பாலை, முல்லை, முல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், சிறு செங்குரளி, கோடல், கைதை, வழை, காஞ்சி, மணிக்குலை, பாங்கர், மறவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, பித்திகம், வஞ்சி, சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், ஆரம், குருக்கத்தி, காழ்வை, புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, குழகு. நன்றி.